1997 ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி எல்லாருக்குமே ஒரு கருப்பு தினம் அப்படின்னே சொல்லலாம். அன்னைக்குதான் இளவரசி டயானா எதிர்பாராத விதமா கார் விபத்துல சிக்கி உயிரிழந்த நாள். டயானாவை பத்தி அதிகமா பல பேருக்கு தெரியாம இருந்தா கூட அவங்க ரொம்பவே ஃபேமஸா இருந்தாங்க. அவங்களுடைய மரணம் உலகத்தையே புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். பல பேரை ரொம்பவே வருத்தத்துக்குள்ள ஆழ்த்துச்சு. கிட்டத்தட்ட 20 வருடங்கள் ஆயிடுச்சு. இத்தனை வருஷத்துல டயானாவோட இந்த விபத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. அது என்ன மர்மம் அப்படிங்கறத வெளிப்படையா யாரும் சொல்லாத நிலையில 20 வருஷம் கழிச்சு இப்போ ஒருத்தர் சொல்லிருக்காரு. சேவியர் கோர்மெலோன். இவரு பாரிஸ்ல தீயணைப்பு படை வீரரா பணியாற்றிட்டு வந்தாரு. டயானா அந்த அபாயகரமான கார் விபத்துல எப்படி சிக்கினாங்க அப்படின்னா, அவங்க ஹோட்டல் ரூம்ல இருந்து வெளியில வரும்போது போட்டோகிராஃபர்ஸ் அவங்கள போட்டோ எடுக்க துரத்துனப்பதான் கார்ல வேகமா போனாங்களாம். அப்போ வேக கட்டுப்பாட்டை இழந்து கார் நேரா மோதி விபத்துக்குள்ள ஆயிடுச்சு. அந்த அபாயகரமான கார் விபத்துல சிக்கின போது அவருக்கு முதல் உதவி கொடுத்த தீயணைப்பு வீரர் தான் சேவியர். இவர் பாரிஸ் நகர்ல 22 ஆண்டுகளா தீயணைப்பு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. விபத்து நடந்த 10 நிமிடங்கள்ல சம்பவ இடத்துக்கு போலீசாரும் தீயணைப்பு படை வீரர்களும் வந்திருக்காங்க. அப்போ சேவியர் கோர்மெலான் தான் டயானாவை கார்ல இருந்து வெளியில பத்திரமா எடுத்திருக்காரு. அப்போ டயானாவை வெளியில எடுக்கும் போது டயானா, ஓ my God, இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். முதல்ல கார்ல இருந்து தான் வெளியில எடுத்த நபர் யார் அப்படின்னு தெரியாம இருந்துச்சாம். அவங்களுக்கு முதலுதவி எல்லாம் கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க டயானா அப்படிங்கறது வேலை செய்யறவங்க மூலமா தெரிஞ்சுக்கிட்டாரா சேவியர். சேவியர் டயானாக்கு முதலுதவி கொடுக்கும் போது அவங்களுக்கு வேற எங்கேயும் அதிகமா காயம் ஏற்படலையாம். அவங்களோட வலது தோள்பட்டையில தான் சின்ன காயங்கள் இருந்துச்சாம். ஆனா மருத்துவமனைக்கு டயானா போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு உள்காயங்கள் ரொம்ப அபாயகரமா இருக்குன்னு தகவல்கள் வெளியாச்சு. திடீர்னு டயானாக்கு சுவாசிக்கிறது கடினமாகி சுவாசிக்கிறத நிறுத்திட்டாங்க அப்படின்னும், உடனே சிபிஆர் மூலமா நெஞ்சு அழுத்தி மசாஜ் பண்ணி சுவாசிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. டயானாவோட உடல்நிலை சீரான நிலையில இருக்கும்போது திடீர்னு அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியான போது சேவியருக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சாம். பிரான்ஸ் தீயணைப்பு வீரர்களா இருக்கிறவங்க ராணுவத்தோட ஒரு அங்கத்தினராகவும் இருக்காங்க. அதனால அவங்க மீடியாக்கள் கிட்ட பேசிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்களாம். அதனால கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் டயானாவோட மரணம் குறித்து யார்கிட்டையும் பேசாம இருந்த சேவியர் இப்போ ஓய்வு காலம் பெற்றதுக்கு அப்புறம் இது குறித்து பேசியிருக்காரு. சேவியர் சொன்னது, அவங்க கார் விபத்துக்கு அப்புறம் வலது தோள்பட்டையில மட்டும்தான் சின்ன காயம் இருந்தது. மூச்சு திணறல் ஏற்பட்டு சிபிஆர் முறையில அதையும் சீராக்கிட்டோம். ஆனாலும் சிகிச்சை பலன் இல்லாம எப்படி இறந்தாங்க அப்படிங்கறது இப்ப வரைக்கும் மர்மமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சேவியர்.